அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை ரவையை வச்சு ஒரு தோசைங்க. கோதுமை ரவைங்க, வறுக்காத ரவை தான். இது மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இது வந்து கோதுமை ரவையோட அரைக்கிறதுக்கு ரெண்டு தக்காளிங்க, கருவேப்பிலை தழை ஒரு இருபது தழை வச்சுக்கலாம், மிளகாய் வந்து ஒரு ஆறு எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருள் கோதுமை ரவை போட்டு அரைக்க வேண்டியது தாங்க. ஒரு பத்தே நிமிஷம் ஊறட்டும் நல்லா. அடுத்தது இது இது அரைச்சதுக்கப்புறம் இதோட போட்டு சுடுறதுக்காக ஒரு ரெண்டு கேரட்டு திருகி வச்சுருக்கேன். ஒரு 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 டம்ளர் அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். அவ்வளோதாங்க. எப்படி செய்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு. வரமிளகாயும் அதோட போட்டிருக்கேன், ஊறிடுச்சு. இங்கே வந்து கருவேப்பிலை தலையும் தக்காளியும் சேர்த்தியாச்சு. இப்போ இந்த தண்ணியோடைய சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. எல்லாம் சேர்த்தியாச்சுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இந்த மாவுலேயே இருக்குது. இந்த தோசையிலேயே தோசை மாவு பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. நம்ம தண்ணி ஊற்றின தண்ணி அரைக்கிறதுக்கு சரியாக இருந்துச்சு. நான் அதை எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்தலை. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இந்த தோசையிலேயே இருக்குங்க. அதனால பெருசாக அதுக்கு சட்னி வந்து ஏதோ குருமா சட்னி எல்லாம் எதுவுமே வேண்டாம். சிம்பிளாக தேங்காய் சட்னியே போதும், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கேரட்டு, ஜீரகம், உப்பு, அரிசி மாவு சேர்த்திக்கலாம். சாரிங்க, சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்திக்கலாம். சின்ன தோசை ஊற்றிருக்கேங்க. இது நம்ம ஸ்டைலில் கடலை சுத்தம் பண்ணிக்கலாம். ஊற்றிக்கலாங்க. ஊத்தாப்பு மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா கண்ணமாக ஊற்றிக்கலாம். ஒரு சைடு வேகட்டுங்க, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாங்க. சூப்பராக வந்துருச்சு. ஒரு பக்கம் ரெண்டு சைடு சூப்பராக வந்துருச்சுங்க. எடுத்துட்டு இன்னொன்று ஊற்றலாம். இது வந்து ஊத்தாப்பு மாதிரி.
சைடுமே வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கோதுமை ரவையில் தோசை. டேஸ்ட்டு பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். சட்னியில் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாருக்கு சூப்பராக இருக்குது. நம்ம எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எப்படிமா இருக்குது?
ம் வேற லெவல், செம்மையாக இருக்குங்கம்மா.
சூப்பராக. Thank you. Try பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். நைட்டுக்கு டின்னருக்கோ காலையில் டிஃபனுக்கோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.